இரயிலில் ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள தங்கம், வைரம் நகைகள் மற்றும் பட்டுப் புடவைகளை தவறவிட்ட பயணி மீட்டு ஒப்படைத்த திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படையினர். திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் செபாஸ்டியன் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் குருநாதன், லட்சுமணன் மற்றும் காவல்துறையினர் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலைய வளாகத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருச்சி வந்தடைந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணி ஒருவர் தனது சூட்கேஸை வேறு ஒரு பயணி மாற்றி எடுத்து சென்று விட்டதாகவும், அதில் சுமார் ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள தங்கம், வைர நகைகள் மற்றும் பட்டுப்புடவைகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் அதிரடியாக நடவடிக்கை மேற்கொண்டு சென்னையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர் காசிநாதன் மற்றும் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியான ராஜகோபாலன் ஆகியோரை கண்டறிந்து திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை காவல் நிலையம் வரவழைத்தனர். பின்னர் ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள தங்க வைர நகைகளையும் பட்டுப்புடவைகளையும் உரிய நபரான ராஜகோபாலனிடம் முறையாக ஒப்படைத்தனர். காசிநாதனிடம் அவரது சூட்கேஸ் மற்றும் உடைமைகளை ஒப்படைத்தனர்.